பிள்ளைங்களோட செய்தி கொடுக்க முடியாது கர்த்தர் எனக்கு கொடுத்த அந்த தருணத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். என்ன வார்த்தை கொடுக்கலாம் என்று யோசித்த பொழுது கர்த்தர் ஒரு வார்த்தை எனக்கு நினைப்பூட்டினார். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை தான். மீண்டுமாய் அந்த வார்த்தையை நாம் சொல்லி ஞாபகப்படுத்தலாம் என்று கர்த்தரின் உள்ளத்தில் ஏவினபடியால் அந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன். கர்த்தர் தாமே அவருடைய நாம மகிமைப்படட்டும். வேதத்திலே 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று ஒரு வசனம் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பேதுரு 1வது அதிகாரம் 1வது வசனத்துல பொந்து, கப்பத்தோக்கியா அப்படி பல தேசங்களிலே கர்த்தருடைய பிள்ளைங்கள் உபத்திரவத்தின் மூலமாய் சிதறி போயிருக்கிறார்கள். அவர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு வார்த்தை தான், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இன்றைய நாளில் கூட நம்முடைய வாழ்க்கையில பல விதமான சூழ்நிலைகள், பல காரியங்கள், பல எதிர்பார்ப்புகள், நம்மளையும் தாண்டி பல சவால்களை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே கர்த்தருடைய தயவு, அவருடைய கிருபை, அவருடைய உதவி இல்லாவிட்டால் இந்த பூமியில கர்த்தருடைய பிள்ளையாய் நாம் ஜீவிப்பது மிக கடினம். ஏனென்றால் சத்துருவான கொஞ்ச காலம் மாத்திரம் இருக்குது என்று அறிந்து அவன் பலமாய் கிரியை செய்வதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஜீவியத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்தினுடைய காரியங்களில, வேலை ஸ்தலத்துல, நம்ம சரீர சுகபலத்துல பல சூழ்நிலைகளை நாம் சந்தித்து வருகிறோம். இந்த நேரத்துல, இந்த அதிகாலை நேரத்துல கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், அவர் உங்களை விசாரிக்கிறவர் என்ற தலைப்பில கர்த்தர் நம்மளோடு கூட பேசுவாராங்க. இதுல எழுதப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையில அவர் நம்மளை விசாரிக்கிற ஒரு தெய்வம். உலகத்தில மனுஷர்கள் அநேகர் விசாரிப்பார்கள், ஆறுதல் சொல்வார்கள். எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் இயேசு மாத்திரம்தான் ஆறுதல் செய்கிறவர். நானே உங்கள் ஆறுதலின் கர்த்தர் என்று ஆறுதல் செய்கிற தெய்வம் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் நமக்கு எல்லா விதத்திலும் நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அதாவது சங்கீத 8ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது, மனுஷனை நினைப்பதற்கும் அவனை விசாரிப்பதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்மளை நினைப்பதற்கும் நம்மளை விசாரிப்பதற்கும் நாம் ஒன்றுமே இல்லை. நாம் மண் என்று நினைவு கூறுகிறோம் என்று நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் நம்மளை விசாரிக்கிற தெய்வமா இருக்கிறார். விசாரித்து விட்டு அப்படியே போவதில்லை, நமக்கு வேண்டிய நன்மைகளை அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். மரியாளுடைய வாழ்க்கையில பார்த்தால் கல்லறையில வேதனையோடு இயேசுவை அவர் தேடிக்கொண்டிருந்த பொழுது அவர் மரியாளை நோக்கிய ஸ்திரியை ஏன் அழுகிறார் என்று அவள் விசாரித்ததை நாம் பார்க்கிறோம்.
அந்த நேரத்திலே அவர் மரியாளே என்று கூப்பிட்ட பொழுது ரபூனி என்று அவள் போது இயேசுவை பார்த்து கூப்பிட்டதை நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல மிகவும் மகிழ்ச்சி அடைந்து ஊருக்குள்ள போய் இயேசு உயிர்த்தெழுந்ததை அவர் செய்தி சொன்னதை நாம் அறிகிறோம். இதே நேரத்துல மார்க்கு 9வது அதிகாரம் 20வது வசனம் 21வது வசனத்துல வாசிக்கும் பொழுது இது ஒரு சம்பவம் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு தகப்பன் தன்னுடைய மகன் ஊனும் செவிடுமான ஆவியினால பாதிக்கப்பட்டு அவன் தீயிலும் தண்ணீரிலும் அநேகம் தரம் அந்த சத்துரு அவனை விழத்தள்ளி அவனை ரொம்ப அலக்களிச்சதை அவன் வேதனையோடு ஏதாகிலும் எங்களுக்கு உதவி செய்யும் இயேசுவேன்னு சொல்லி அந்த தகப்பன் கண்ணீரோட அவரோட சமூகத்திலே வந்தான். அந்த நேரத்துல கர்த்தர் மனதிறங்கி அந்த மனுஷனுக்கு, அந்த சிறு பையனுக்கு அந்த அசுத்தாவி அந்த நேரத்துல உடனே அகற்றி அவனுக்கு நல்ல ஒரு சுகத்தை தந்தார். கர்த்தரிடத்துல தேடி வந்த யாவரும் அவர் சும்மா அனுப்பினதே இல்லை. மனுஷர்கள் நம்மளால முடிந்த காரியத்தை செய்வார்கள், ஆனால் அதற்கு பிறகு அவர்களால் ஒன்று செய்ய முடியாது. ஆனா நமக்கோ தேவனை அண்டி கொண்டிருப்பதே நலம் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தரை நாம் ஒவ்வொரு நாளும் அண்டிக் கொண்டு ஜீவிக்கும் பொழுது நமக்கு வருகிற இடர்கள், நமக்கு வருகிறதான ஒரு கவலைகளை கர்த்தர் மாற்றுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் சாத்தானுடைய வேலையை நம்ம எப்படி ஆகிலும் கவலையில தள்ளுறது, வேதனையில தள்ளுறது, துக்கத்துல தள்ளுறது. நம்ம ஆவிக்கிற ஜீவித்துல ஒரு வாஞ்சையாய் விருப்பமாய் உற்சாகமாய் செல்லும் பொழுது சத்துரு ஏதாவது மன கலக்கத்தை கொண்டு வந்து நம்மளை அப்படியே ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவான். அநேக பின்மாற்றக்காரர்களை நாம் பார்க்கலாம். அநேக காரியங்களிலே சோர்ந்து போய் கர்த்தரை தெய்வம் என்று அவர் அறிக்கையிடாமல் மௌனமாய் இருப்பதை நாம் அநேக இடங்களில நாம் பார்க்கலாம். சாத்தானுடைய இந்த கடைசி நாட்களிலே நாம் வேகமாய் ஓடாதபடி, கர்த்தருக்காய் ஜீவிக்காதபடி, கர்த்தருடைய வாழ்க்கை கர்த்தருடைய காரியங்களிலே நாம் ஓடாதபடி அநேக காரியங்களை குடும்பத்திலேயோ பல சூழ்நிலைகளிலே கொண்டு வந்து நம்மளை துக்கப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளை விசாரிக்கிற ஒரு தெய்வம் பார்த்துக்கோங்க. அவர் மரியாளை விசாரித்தார். அந்த அநேக இடத்துல பேதுருனுடைய மாமி துரத்தினால் கஷ்டப்பட்ட பொழுது இயேசு தேடி போய் சுகம் கொடுத்தார். அநேக காரியங்களை நம்ம வேதத்திலே நாம் பார்க்கலாம். சுவிசேஷ புத்தகங்களிலே கர்த்தர் போன இடத்துல எல்லாம் அவர் நல்ல நன்மைகளை செய்தார். 38 வருஷமா வியாதியாய் கிடந்த அந்த மனுஷனை கர்த்தர் தேடி போய் அந்த இடத்துல சுகம் கொடுத்தார். அவனை ஆறுதல் படுத்தினார், அவரை தேற்றினார். யாருமே செய்ய முடியாத ஒரு நன்மையை கர்த்தர் செய்தார். சாத்தானுடைய வேலை கவலையை கொண்டு வருகிற வேலை தான். கவலை வரும் பொழுது நம்மளால எந்த காரியத்தையும் அலட்சியம் பண்ணுகிறதாய் காணப்படும். ஏசா பாருங்க, அவன் ரொம்ப சோர்வுற்றான், ரொம்ப களைப்பட்டான். ஆனாலும் பாருங்க, ஒருவேளை அந்த போஜனத்துக்காக அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை அவன் அலட்சியம் பண்ணிட்டான். அப்ப கவலை வரும் பொழுது, ஒரு சோர்வு வரும் பொழுது, ஒரு முக்கியமான நல்ல ஒரு ஸ்தானத்தை கூட நம்ம அலட்சியம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அடுத்து மேன்மையான காரியத்தை நம்ம எடுத்து போடக்கூடிய சூழ்நிலைக்குள்ளாய் நாம் தள்ளப்படுகிறோம். அப்ப கவலைப்படுகிற சங்கீதம் 116 இன்னொரு வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. 116 10-11 கவலைப்படுகிறவர் எல்லாரும் குறை சொல்லி கொண்டிருப்பார். அந்த வசனம் இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது, எந்த மனுஷனும் பொய்யன் என்று என் மனக்கலக்கத்திலே சொன்னேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, துக்கம் வரும்பொழுது நான் மிகவும் வருத்தப்பட்டேன், எந்த மனுஷனும் பொய்யன் என்று என் மனக்கலக்கத்திலே சொன்னேன் என்று அந்த வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இப்ப கவலைப்படும் பொழுது நம்ம பார்க்கிறது எல்லாம், நம்ம சந்திக்கிற எல்லா காரியமும் நமக்கு ஒரு துக்கமாவே காணப்படும், ஒரு திருப்தியாக காணப்படாது. இப்படிப்பட்ட காரியங்களை சாத்தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு நேரம் கிடைக்குமா, ஏதாவது ஒரு சூழ்நிலை கிடைக்குமா என்று அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். கவலை என்பது இருதயத்தை ஒடுக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்கிறது. நீதிமொழிகள்ல 12வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்கிறோம்னா, கவலை இருதயத்தை ஒடுக்கும். பாருங்க, ஒரு பிராட் மைண்ட் இருக்காது, ஒரு விசாலமான இருதயம் இருக்காது. 119வது சங்கீதம் 32வது வசனத்துல, என் இருதயம் விசாலமாகும் போது உம்முடைய கற்பனைகளின் வழியாய் ஓடுவேன் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ இருதயம் ஒடுக்கப்படும் பொழுது வசனத்தின்படி வாழ முடியாது. கவலை இருக்கும்போது ஒரு ஆவிக்குரிய ரீதியில நமக்கு ஒரு வளர்ச்சி இராது. நம்ம எல்லாரும் குதிரை போல இருக்க வேண்டும், கழுதை போல இல்ல. கழுதை எப்ப பார்த்தாலும் ஒரு சோம்பேறித்தனமா, ஒரு சோர்வான நிலவரத்துல காணப்படும். குதிரை தான் யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும். ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று கூட வேதத்திலே என்னோட வசனத்தை நாம் வாசிக்கலாம். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலும் பாருங்க, அநேக துக்கங்கள், அநேக வேதனைகள் வழியாதான் அவரோட வாழ்க்கை போனது. அதனால ஒரு மகன் பிறந்த பொழுது, மனாசே பிறந்த பொழுது, என் வருத்தத்தை எல்லாம் தேவன் மறக்க பண்ணினார் என்று மனாசே என்று பெயரிட்டார். அதற்கு பிற்பாடாக எப்ராஹிம் என்ற மகன் பிறந்தான். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என்னை பெருக பண்ணினார், என்னை பலுக பண்ணினார் என்று மகனுக்கு எப்ராஹிம் என்று பெயரிட்டார். அப்ப பாருங்க, ஒரு துக்கமான சூழ்நிலை போன பிறகுதான் ஒரு செழிப்பான, ஒரு பலுகக்கூடிய, ஒரு பெருக பண்ணுகிற ஒரு சூழ்நிலையை அவர் சந்திக்கிறார். அதனால வருத்தத்தை நாம் எல்லாம் இந்த நேரத்துல தேவ சமூகத்திலே நாம் வைத்துவிட கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஏன்னா இரு கரங்களை விரித்தவராய், மகனே நான் உனக்காக நான் இருக்கிறேன் என்று சரீரத்தில் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாதபடி நமக்காக எல்லாவற்றையும் ஜீவனே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாது இருப்பது எப்படி என்று நாம் வேதத்தில வாசிக்கிறோம். அப்ப கவலைப்படும் போது தேவனுடைய நோக்கம் நிறைய நேரங்கள்ல நிறைவேறாது பார்த்துவோம். அப்போஸ்தலர்ல 20வது அதிகாரத்துல 23வது வசனத்துல இருந்து நம்ம வாசிக்கும் பொழுது பவுல் சொல்றாரு, நான் போகிற பட்டணத்துல எனக்கு கட்டுகளும் உபத்திரவங்களும் தான் இருக்குது.
ஆனாலும் அவர் சொல்றார், என் பிராணனை நான் அருமையாக எண்ணேன் அப்படி சொல்றார். ஆகிலும் அவைகளில் ஒன்றை குறித்து நான் கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவும் விரும்புகிறேன் என்று அவர் பாருங்க. அவருடைய எல்லா சூழ்நிலைகளும் உபத்திரவங்களும் கட்டுகள் தான். ஆனால் அவர் அதை பாராமல், அவர் ஜீவனே பாராமல் கர்த்தருக்காக ஓடினார். கடைசியில் அவருடைய அறிக்கை நாம் பார்க்கிறோம், நல்ல போராட்டத்தை போராடினேன், நான் ஓட்டத்தை முடித்தேன் என்று அவர் சொல்லுகிறார். அவரது கவலை ஒன்றும் அவரை ஆட்கொள்ள முடியல, துக்கம் ஒன்றும் ஆட்கொள்ள முடியல. கர்த்தர் மேல உள்ள நம்பிக்கை, கர்த்தர் மேல இருக்கிற ஒரு வாஞ்சை, கர்த்தர் மேல இருக்கிற ஒரு தாகம், கர்த்தர் மேல இருக்கிற ஒரு அன்பினால் அவரை ஒன்றும் அடக்க முடியல. சத்துருவின் கிரியை அவரை தொட முடியல. நாமளும் கூட இந்த நாளில, இந்த காலை வேளையில அநேக சூழ்நிலைகள் இருக்கலாம், அநேக எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஓரமா வைத்து விட்டு கர்த்தர் நம்மளை எதற்காக, நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ ஆனால் அதை அடையும்படியாய் நான் ஓடுகிறேன்னு சொல்லி பவுல் சொல்வது போல நம்மளை தடுக்கக்கூடிய வல்லமைகள் இந்த காலை வேளையில இயேசுங்கிற நாமத்தினால அதை எல்லாவற்றையும் அடக்கிவிட்டு கர்த்தரை நோக்கி நாம் ஓடும் பொழுது கர்த்தர் நம்மளை கொண்டு ரட்சித்த நோக்கத்தை நிறைவேற்றுவார். நாம் ஒவ்வொருவரும் ரட்சித்ததற்கு நோக்கம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் ஜீவிக்க, அநேகரை ஆதாயப்படுத்த, அநேகரை நீதிக்கு உட்படுத்த, மலை மேல் மறைந்திருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்பது போல நாம் எல்லாரும் மலை மேல் மறைந்திருக்கிற ஒரு பட்டணத்தை போலதான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஏதோ நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு இந்த பூமியில வாழ்ந்து மரிப்பதற்கல்ல, நம்மை கொண்டு கர்த்தர் அநேக திட்டங்களை நாம் பேசும் பொழுது அநேகருக்குள்ள ஒரு சமாதானம் உண்டாகும். நாம் பேசும் பொழுதே அநேகர்கள் வாழ்க்கையில விடுதலை உண்டாகும். நாம் இயேசுவை பத்தி பேசும் பொழுது அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள். இதற்காக தான் கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். ஆனா சாத்தானோ ஏதாவது ஒரு சூழலை கொண்டு வந்து நம்மளை துக்கத்திலே ஆழ்த்தி அப்படியே நம்மளை ஒன்றும் இல்லாமல் கூனி குறுகின ஒரு நிலவரத்திலே அவன் கொண்டு வர அவன் எத்தனித்துக் கொண்டிருக்கிறான். வேதத்துல அப்படிதான் நம்ம வாசிக்கிறோம். அந்த வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல விழித்திருங்கள். ஏனெனில் அதுல அப்படிதான் எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா அவன் உங்கள் எதிராளியாக பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று அவன் வகை தேடி சுத்தி திரிகிறான் சிங்கத்தை போல அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்ப நம்ம தெளிந்த ஒரு புத்தி உள்ளவர்களாய், புத்தி தெளிந்த பொழுதுதான் அந்த கெட்ட குமாரன் தகப்பனை நோக்கி ஓடி வந்தான், கர்த்தருடைய அன்பை நோக்கி ஓடி வந்தான், வெளிச்சத்தை நோக்கி ஓடி வந்தான், இருளிலிருந்து வெளியே வந்தான். அது போல கர்த்தர் நம்மளை ரட்சித்த நோக்கம் அநேகரை இருளிலிருந்து வெளிக்கொண்டு வந்திருக்கார். நாமளே துக்கம், வேதனை, கவலை அப்படின்னு ஒரு வரும் பொழுது நம்மளை கொண்டு கர்த்தர் பிளான் பண்ணிட்டு இருக்கிற காரியங்களை அவர் செய்ய விடாமல் போய்விடும். பாருங்க, துக்கத்தினால தூக்கம் வந்துடும். கெத்செமனே தோட்டத்துல பாருங்க, இயேசு ஜெபிக்க போனா, ஆனா கூட இருந்த சீஷர்கள்லாம் தூங்கிட்டாங்க.
கவலையினால, துக்கத்தினால. ஆனா கர்த்தர் அதெல்லாம் பார்க்கல. பிதாவை என் சித்தத்தின்படி உன்னுடைய சித்தத்தின்படி ஆக கடவுள் அவர் ஜெபத்துல ஒரு வைராக்கியமா இருந்ததை நான் பார்க்கணும். அப்ப கவலைப்படுகிறதுனால தேவனுடைய நோக்கம் நிறைவேறாது. பவுல் கவலைப்பட்டிருந்தா தேவன் அவரை குறித்து வைத்திருக்கிற திட்டம் நிறைவேறாமலே போயிருக்கும். எத்தனையோ நிருபங்களை எழுதியிருக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில அந்த நிருபங்கள் தான் நம்மளை வாழ வைக்குது. அந்த சத்திய உபதேசம் தான் இன்னும் கர்த்தர் மேல அவருடைய அஸ்திபாரமாகிய கர்த்தர் இயேசுங்கிற அஸ்திபாரத்துல இன்னும் அதிகமா நம்ம ஊன்ற கட்டப்பட்டு நாளுக்கு நாள் நம்ம புதிதாக்கப்பட்டு வளர்ந்து வருகிறோம். அப்படிப்பட்ட பவுலை கொண்டு செய்த கர்த்தர் நம்மளையும் செய்ய வல்லவரா இருக்கிறாங்க. இருக்கிற ஆங்காங்க இருக்கிற இடத்துல நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இதை தடுப்பதற்கு தான் பிசாசு ஏதாவது ஒரு வழியில ஒரு துக்கத்தை வேதனையை கொண்டு வந்து இப்படி நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஜீரோங்கிற நிலவரத்துல கொண்டு வந்து ஒரு அவிசுவாசியா இல்லைன்னா தேவனை அறிக்கை பண்ணாத ஒரு வாயை கொண்டு வந்து நம்மளை அப்படியே அடைத்து போடுகிற அவனை முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நாம் எல்லாரும் விட்டு கர்த்தர் பக்கமாய் நாம் திரும்ப கர்த்தர் வாஞ்சிக்கிறார். ஆனால் பாருங்க, சந்தோஷமா இருக்கு அப்ப நம்ம என்ன வழி செய்ய வேண்டியிருக்கிறது? துக்கம் அநேக நேரங்களில வந்தாலும் சந்தோஷமா இருக்க வேண்டியது இருக்குது. இப்ப சந்தோஷமா நம்ம வாழ்வதற்கு கர்த்தர் தான் நமக்கு. அப்ப சந்தோஷமா இருக்கிற வழி, துக்கம் வரும்பொழுது நாம் என்ன செய்யணும்? வேதத்தை நாம் படிக்க வேண்டியது. தாவீது வாழ்க்கையில துக்கம் அமிழ்ந்து விடாதபடி அவன் பாருங்க, வேதத்தை அவன் நல்ல கற்றி தேறுகிற ஒரு மனுஷனா இருக்கிறான். 119ஆம் சங்கீதத்துல நான் வாசித்தா, வேதம் எனக்கு மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்ப வேதம் இல்லாதபடி இருந்தால் அவருடைய ஆத்துமா துக்கத்துல அழிந்து போயிரும். அப்ப பாருங்க, நம்ம வேதத்தை நன்றாக படிக்க படிக்க நல்ல வாழ்வில நல்ல நல்ல ஒரு மகிழ்ச்சியை நாம் பார்க்கலாம். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சங்கீதம் 1வது அதிகாரத்துல வாசிக்கிறோம். இப்ப கர்த்தருடைய வேதமே நமக்கு மன மகிழ்ச்சி. கர்த்தருடைய வேதம் நமக்கு நல்ல ஒரு ஔஷதம். வேதத்தை வாசிக்க வாசிக்க சாதாரணமாக ஒரு ஆகாரத்தை சாப்பிடும்போது சரீரம் எவ்வளவு புஷ்டியாகுது என்று பாருங்கள். அதுபோல வேதத்தை வாசிக்க வாசிக்க கர்த்தருடைய வசனத்தை நம்முடைய சரீரத்துக்குள்ள ஆத்மாக்குள்ள போக போக நமக்கு நல்ல ஒரு விடுதலை, நல்ல ஒரு சுகத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். அதனாலதான் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் பாக்கியவான் என்றால் என்ன? ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்ற அர்த்தம். அப்ப கர்த்தருடைய வார்த்தையை நம்ம வாசிக்க வாசிக்க நம்ம வாழ்க்கையில இருக்கிற கவலைகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற வல்லமையில் உள்ள தேவனா இருக்கிறார். அடுத்ததாக இன்னொரு வசனத்தை பார்க்கலாம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட தேவனிடத்துல தெரியப்படுத்துங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறார். அப்பொழுது உங்கள் புத்திக்கும் எட்டாத ஒரு பெரிய காரியத்தை நமக்கு அவர் செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அப்போ உங்களுக்குள்ள ஒரு நல்ல சமாதானம், தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உங்களை காத்துக்கொள்ளும் என்று அந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவருக்கு நம்முடைய காரியங்களை தெரிவிக்கும் பொழுது, ஸ்தோத்திரத்தோடு நல்லா துதிக்கும் பொழுது, கர்த்தரை காலையிலேயே நல்லா துதிக்கும் பொழுது நமக்குள்ள காணப்படுகிறதான துக்கங்களை மாற்ற தேவன் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். இப்படிதான் முற்புதாக்கள் பாருங்க, துதித்து துதித்து அநேக காரியங்களை சாதித்திருக்கிறார்கள். எரிகோ கோட்டை பெரிய தடையாய் சுவராய் இருந்தது. ஆனாலும் கர்த்தரை நல்லா துதித்தார்கள். துதிக்கும் பொழுது அந்த எரிகோ நமக்கு முன்பாய் இருக்கிற தடையான வியாதிங்கிற தடை, சரீரத்துல சுகம் இல்லாமல் இருக்கிற ஒரு தடை, ஒரு தரித்திரம்ங்கிற தடை, ஒரு ஆசீர்வாதம் இல்லாத ஒரு தடை, குடும்பத்துல ஆவிக்குரிய ஐஸ்வர்யம் இல்லாத ஒரு தரித்திரமான ஒரு தடை, இப்படிப்பட்ட தடைகளை நல்லா துதிக்கும் பொழுது விட்டு கொடுத்து நல்ல வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்மளை அதுல அப்படிதான் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நல்ல ஒரு உங்கள் புத்திக்கு மேலான தேவ சமாதானம், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்க இருதயங்களை ஆட்கொள்ளும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய எண்ணத்துக்கும் சிந்தைக்கும் நம்முடைய புத்திக்கும் அப்பாற்பட்ட ஒரு தேவ சமாதானத்தை நாம் துதிக்கும் போது நாம் பெற்றுக்கொள்கிற கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அதுபோல துதிக்கும் போது நல்லா பாடும் பொழுது கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவனா இருக்கிற. பவுலும் சீலாவும் பாருங்க, அடிக்கப்படுறாங்க. அடிக்கப்படும் பொழுது தேவன் செயல்படல. ஆனால் அந்த சிறைச்சாலையில் அவர்கள் துதித்து பாடின பொழுது கர்த்தர் அந்த இடத்துல இறங்கினார், அவருடைய கிரியை செய்தார். வேதனைப்படும் போது தேவனுடைய செயலை அவங்க பார்க்க முடியல. ஆனா அந்த கட்டப்பட்ட நிலவரத்துல, அடிப்பட்ட நிலவரத்துல துதித்து பாடும் பொழுது அந்த ஒரு விடுதலை பார்த்தாங்க. அஸ்திபாரமே அசைந்தது என்று நாம் பார்க்கிறோம். அப்ப துதிக்கும் பொழுது நல்ல நம்மளையும் தாண்டி நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் தர வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அடுத்ததாக ஒரு பகுதி பார்க்கலாம். எபிரேயர் 1வது அதிகாரம் 9வது வசனத்துல அபிஷேகம் என்னும் ஆனந்த தைலத்தினால் என்னை நிறைத்தீர் என்று அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கு. ஆனந்த தைலத்தினால் என்னை அபிஷேகம் பண்ணினீர் என்று அந்த வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஆனந்த தைலம், அபிஷேகம் என்பது ஒரு ஆனந்த தைலம். நல்ல ஆவியில நிறைஞ்சு நல்ல அந்நிய பாஷைகளை பேசி நாம் ஜெபிக்கும் பொழுது நமக்குள்ள இருக்கிற அந்த துக்கங்களை கவலைகளை எடுத்து போடுவதற்கு அது போதுமானதாக இருக்கிறது. அந்த காலை வேளையிலே சத்துருவானன் எவனை விழுங்கலாமோ என்று அவன் வகை தேடிக் கொண்டிருக்கிறான். அவன் பெரிய காரியத்தை செய்ய விட்டாலும் ஏதாவது ஒரு துக்கம், பிள்ளைகளை குறிச்சோ வேலையை குறிச்சோ இல்லாட்டா ஏதாவது ஒரு சமாதான கேடுகளை, பிரிவினைகளை, சண்டைகளை கொண்டு வந்து சாத்தான் நம்மளை வந்து மனமடிவாக்குவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இப்படி வேதத்தில் முற்பிதாக்கள் நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி நல்ல பாட்டு பாடி, நல்ல வேதத்தை வாசித்து, நல்ல ஆவியில நிறைந்து இந்த காரியத்தை எல்லாம் அவங்க நிர்மூலப்படுத்தியிருக்கிறாங்க. அதுல இந்த நாளில இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிற காரியம், நான் அவர் நம்மளை விசாரிக்கிற தேவனா இருக்கிறபடியா நம்முடைய கவலை எல்லாவற்றையும் கர்த்தர் மேல் வைத்து விடும். ஏனென்றால் அவர் விசாரித்துட்டு அப்படி போகிற தேவன் அல்ல, நமக்கு உதவி செய்கிற ஒரு கர்த்தர். மனுஷன் முகத்தை பார்ப்பா, கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். பாருங்க, அண்ணா தேவனுடைய சமூகத்துல கண்ணீர் விட்டு அழுதான். ஒரு அந்த அது போல அந்த மார்த்தாள் மரியாள் வீட்டுல லாசரு இறந்து போயிட்டார். ஆனாலும் கர்த்தர் தேடி போனார். கண்ணீர் விட்டு அழுதான். அழுதுட்டு அப்படி வரல, அந்த லாசரு உயிரோடு எழுப்பினார் என்பதை நாம் பார்க்கிறோம். நம்ம ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். எல்லாவற்றையும் செய்கிற, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவனை நாம் ஆராதிக்கிறதுனால கர்த்தரால் செய்ய முடியாதது ஒன்றுமே இல்லை. என் கரத்தின் கட்டளைகளுக்கு, என் கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளையிடுங்கள் என்றெல்லாம் நாம் வாசிக்கிறோம். அவருடைய கரத்தின் கிரியைகளுக்கு நாம் ஒவ்வொரு நாள் கட்டளையிட்டு அவரை நாம் துதிக்கிற பிள்ளைகளாய், அவரை நல்லா பாடி ஆராதிக்கிற பிள்ளைகளா, நல்ல வேதத்தை படிக்கிற பிள்ளைகளா, நல்ல ஆவியில நிறைந்து செபிக்கிற பிள்ளைகளா இருக்கும் பொழுது சாத்தான் ஓடி போவான். சத்துருவின் கிரியைகள் எல்லாம் நிர்மூலமாகி போயிடும். இந்த காலை வேளையில கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமா இருப்பது. யாரும் துக்க மோகமாகவோ கஷ்டமா இருப்பதோ கர்த்தர் விரும்புவதில்லை. துக்கப்படுபவர்களை கொண்டு கர்த்தர் பயன்படுத்த முடியாது. துக்கப்படுபவர்களை பார்த்து கர்த்தர் துக்கப்படதான் செய்வார். அந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு புகலிடம் உண்டு, நமக்கு ஒரு அடைக்கலமா இருக்கிற இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு எல்லா காரியங்களும் கர்த்தர் பார்த்துக்கொள்ளும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின்படி இந்த நாளிலே இந்த ஊழியத்தின் மூலமா இணைந்திருக்கிற எல்லாருக்கும் இப்படிப்பட்ட நன்மைகளை கர்த்தர் செய்ய முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலும் கூட கர்த்தாவே, நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியானால் உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று நீர் எங்களோடு பேசினீர். சத்துருவானவன் எப்படி ஆகிலும் நம்மளை வீழ்த்த வேண்டும் என்று அவன் சிங்கத்தை போல வலை வீசி சுற்றி திரிகிறான். ஆனாலும் கர்த்தாவே, நாங்கள் நம்மை நல்லா துதிச்சு, நல்லா பாட்டு பாடி, நம்மை ஆராதிச்சு, ஆண்டவரே நல்ல வேதத்தை படிச்சு, நல்ல ஆவியில நிறைந்து ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை தரும் பொழுது ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்காக நாங்கள் ஜீவிக்க, உமக்காக நாங்கள் ஓட, மரண பரியந்தம் உம்முடைய காரியங்களிலே, கர்த்தருடைய காரியங்களிலே ஆண்டவரை நாங்கள் ஜெயாலியாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் கர்த்தருடைய தயவுள்ள கரம் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.